மிஸ்டர் பீஸ்டுக்கு நல்லவரா? கெட்டவரா? ஹே மச்சான்ஸ் அண்ட் மச்சீஸ். ஹாஹா, யூடியூப்ல எம் மிஸ்டர் பீஸ்டுக்கு ஒருத்தர் இருக்காரு. நம்ம வீடியோவை பார்த்தாலே ஓ போடாவும் என்ன லெவல் கொடுக்குதுன்னு ஃபீல் ஆகும். ஆனா எல்லாருமே குட் பாய் தான் இல்ல. மிஸ்டர் பீஸ்டுக்கு பீஸ்டுக்கும் நல்ல பக்கமும் இருக்கு. கொஞ்சம் சின்ன டார்க் சைடும் இருக்கு. ஸோ டுடே நம்ம ஃபுல்லா அனலைஸ் பண்ண போறோம். ரெடியா? Let's Coda. Mister Beast A K Jimmy, இவரோட growth literally ஜீரோல இருந்து ஹீரோ. ஆரம்பத்துல நூறாயிரம் வரை எண்ணுதல் மாதிரி வீரா லெவல் பேஷன்ஸ் வீடியோஸ். அப்புறம் பார்த்தா வீடியோ டைட்டில்லே ஐநூறாயிரம் டாலர் கொடுக்கறது, பத்து கார்கள் பரிசு, வீடு பரிசு. நம்ம மாதிரி போதையாளன் யூடியூபருக்கு இது ஹெவி இன்ஸ்பிரேஷன். ஆயிரம் பேர் கண் ஆபரேஷன் பண்ணி ஐசைட் வாங்க கொடுத்தாரு. வீடு இல்லாதவங்களுக்கு லிட்ரலி வீடு. No rent, no E M I. Mister Beast burger, Feastables எல்லாமே ப்ராஃபிட் எடுத்தாலும் சேரிட்டிக்கும் செலுத்துறாரு. டீம் ட்ரீஸ், டீம் சீஸ் சுத்தி இருக்கிற மட்டும் க்ளீன் பண்றாரு. இவரை பார்த்தா லெஜிட் தலைவர் மாதிரி ஒரு வைப் வரும். Not just content. நிறைய பேர் லைஃபே மாத்திருக்காருப்பா. சரி, இவ்வளோ ப்ரைஸ் பண்ணிட்டோம். ஆனா வேர்ல்ட்ல யாருமே நூறு சதவீதம் பர்ஃபெக்ட் இல்ல. மிஸ்டர் பீஸ்ட் கூட. ரியல் ஹெல்ப்பா, வைரல் கண்டென்ட்டா தானம் பண்றது நல்லதுதான்பா. ஆனா அதை ரெக்கார்ட் பண்ணி வீடியோ போட்டா அது கண்டென்ட்டா? வியூவர்ஸ் கிட்ட வந்து இவனும் பிராண்ட் பில்ட் பண்ணிக்கிறானேன்னு சொல்லுவாங்க. ஒர்க் பண்றவங்க ஸ்ட்ரெஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல எக்ஸ் எம்ப்ளாயி சொன்னாங்க, ஒர்க் பண்றது டார்ச்சர் லெவல்ரா, அப்ரிசியேஷன் இல்ல, ஓவர் ஒர்க் லோடு. ஒரு டீம் எடுத்து யாருமே ஹாப்பி இல்லாம இருந்தா அது நல்ல லீடர்ஷிப் இல்லைன்னு ஃபீல் ஆகுதே. டிசபிலிட்டி கண்டென்ட் சரியா? ஆயிரம் பேர் கண்ணை திரும்ப ஐசைட்டை கொடுத்த வீடியோ வைரல் ஆனுச்சு. ஆனா டிசபிலிட்டி ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டர்ஸ் சொன்னாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸை சிம்பத்திக்காக கண்டென்ட் பண்ணக்கூடாதுங்க. கண்டென்ட் ரிப்பீட்டா ஃபீல் ஆகுது. எல்லா வீடியோயும் same formula, cash, challenge, giveaway off. Fun தான், ஆனா ஒரிஜினாலிட்டி குறைஞ்சிடுத்து மச்சா. இன்னும் வீரா லெவல் ட்ரை பண்ணலாம்னு ஃபீல் வருதே. ஸோ கன்க்ளூஷன் என்ன? மிஸ்டர் பீஸ்ட் நல்லவனா? அஃப்கோர்ஸ் டா. ஆனா அவனும் பிசினஸ் தான் பாக்குறாரு. Views, reach, R O I. நம்ம யூடியூபர்ஸ் தான் சொல்றோம். பட் அவரு லிட்ரலி ஒரு யூடியூப் பிராண்ட். எதுக்கு பண்றாருன்னு கேட்கலாம். ஆனா பெருசா தப்பில்ல. ஜஸ்ட் அவேர்னஸ் இருக்கணும். ஃபேன் பாயா அல்ல ஹேட்டரா அல்ல. மிஸ்டர் பீஸ்டுக்கு கண்டென்ட் வேற லெவல். ஆனா அப்பப்ப சில மூவ்களுக்கு லாஜிக் இல்லாம போயிடும். ஸோ அதை நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணணும். உங்களுக்கு என்ன தோணுது மச்சா? மிஸ்டர் பீஸ்ட் லெஜெண்ட் தான் ஃபீல் பண்றீங்களா? இல்ல இப்போ அவர் மார்க்கெட்டிங் மைண்டடான்னு ஃபீல் பண்றீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சில்லானா டீப் அனாலிசிஸ் கண்டென்ட் tamil யூடியூப்ல ரேர் தானே. ஸோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.